ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களுடைய தீபு ஹரி. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஆற்காடுல பாரம்பரிய விதை நெல் திருவிழா. அதுக்காக நாங்கள் இன்னைக்கு பார்க்க போயிருந்தோம். அங்கிருந்து நிறைய ஐட்டம் வாங்கியிருக்கோம். எல்லாமே அரிசி, திணை அரிசி, கருப்பு கவுனி, இந்த மாதிரி அரிசிலாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. கிரீன் வில்லேஜ்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பு. இந்த ஷாப்ல நிறைய ஐட்டம் வந்து வாங்கியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். மிளகு சம்பா, இந்த அரிசி ஒன் கேஜி எடுத்திருக்கோம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்லாம் இந்த டேக்லேயே இருக்கு. நான் ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோல என்னென்ன அரிசி, அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அதில் தெரியும். அந்த வீடியோவை நீங்க என்னுடைய சேனல்ல பாருங்க. இப்போ நான் வாங்கினதை மட்டும் காட்டுறேன். மிளகு சம்பா ஒன் கேஜ் வாங்கியிருக்கேன். வெள்ளைச்சோளம் ஒரு ஒன் கேஜ் வாங்கியிருக்கேன். கேழ்வரகு ஒரு ஒன் கேஜ், கருப்பு கவுனி ஒரு ஒன் கேஜ், வரகரிசி ஒரு ஒரு கிலோ, மூங்கில் அரிசி அது ஒரு அரை கிலோ, நாட்டு சர்க்கரை ஒரு ஒன்றரை கிலோ வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட் பார்த்துட்டு வாங்கினேன். திருப்பி வேணும்னா இந்த கடையில் நாங்களே வெப்சைட்ல ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம்னு இருக்கோம். இன்ன வரைக்கும் சாப்பிட்டதுலேயே இந்த டேஸ்ட் நல்லா இருந்தது. சரி பிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேயே நான் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கேஜி எடுத்துட்டேன். இந்த அரிசிலாம் எதுக்கு எடுத்திருக்கோம்னா, ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம இந்த மில்லட் அரிசி, கஞ்சி, கருப்பு கவுனி கஞ்சி, கருப்பு கவுனியில புட்டு இதெல்லாம் செய்யலாம்னு இருக்கிறோம். மூங்கில் அரிசி வந்து மூட்டு வலிக்கு, முழங்காலுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதுக்காக ஒரு ஹாஃப் கேஜி தான் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இது கஞ்சா சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அரிசி வந்து தூய மல்லி. இந்த அரிசி தான் நாங்கள் வாங்குற சாப்பாட்டு அரிசி. அதனால சரி அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட இந்த அரிசி எப்படி இருக்கு பார்க்கலாம். நாங்கள் வாங்குறதுல வந்து லங்கார் மல்லின்னு பேக்கெட் பண்ணியிருப்பாங்க. இதோட பேர் வந்து ஆனால் தூய மல்லி. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு பார்க்கலான்றதுனால ஒன் கேஜி எடுத்திருக்கேன். இது நல்லா இருந்தா இந்த ஷாப்லேயே மூட்டை எடுத்துக்கலாம்னு இருக்கோம். நம்ம கிரீன் வில்லேஜ்ல இருந்து இவ்வளோ ஐட்டம் வாங்கியிருக்கோம். இந்த கிரீன் வில்லேஜ்ல இருந்து நம்ம இவ்வளோ அரிசிங்கெல்லாம் வாங்கியிருக்கோம். எல்லாமே பாரம்பரிய அரிசிகள். இந்த அரிசியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய உணவு முறையில சேர்த்துக்கலாம்னு இருக்கோம். பாஸ் பண்ணிக்கோ. இதுல இருந்து நாங்க வாங்கின பொருளோட ரேட்லாம் என்னன்னு தெரியணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. இதோட வீடியோ அவங்க இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வச்சிருக்காங்க. அது எல்லாமே ஒரு வீடியோவா எடுத்திருக்கேன். அதுவும் சேனல் அப்லோட் பண்றேன் பாருங்க. அதுல ரேட்டு பிளஸ் இந்த அரிசி சாப்பிட்றதுனால நமக்கு என்ன ஹெல்த் பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுவும் சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். இது கண்டிப்பா நல்லா யூஸ் ஆகும், பாருங்க. உங்களுக்கும் வேணும்னா அந்த வெப்சைட்ல வாங்கிக்கோங்க.
அடுத்த கடையில் ஏபிசி மால்ட் வாங்கியிருக்கேன். இதை ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இன்ன வரைக்கும் இது நாங்கள் ஜூஸாக தான் போட்டு ஃப்ரெஷ்ஷாக குடிச்சிருக்கோம். சரி, நம்ம எல்லா டைமுமே எடுத்து கிளம்புற அவசரத்துக்கு கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. சரி, இதில் வந்து இந்த மாதிரி பவுடர் ஆல்ரெடி மால்ட்டுன்னு இருக்குது. பாலில் கலக்கி குடிக்கிறதுக்காக இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலான்னு வாங்கியிருக்கேன். அதே கடையில் தான் இந்த திணை உருண்டை, திணை லட்டுன்னு சொல்லிட்டு இதுவுமே இந்த ஐட்டமும் இந்த இந்த கடையில் வாங்கினது. அடுத்தது பில்வான்னு சொல்லிட்டு எர்பா ஜூஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த ஜூஸோட பெனிஃபிட் என்னன்னா நல்லா பசி எடுக்கும், குடல்ல இருக்க புண்ணுங்களெல்லாம் சரி பண்ணும். பாஸ் பண்ணேன். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நல்லா தூக்கம் வரும், அல்சர் ப்ராப்ளம்லாம் சரியாகும்னு சொன்னாங்க. என்னுடைய மாமியாருக்கு ஆல்ரெடி வயிற்றுல கொஞ்சம் புண்ணு ப்ராப்ளம்லாம் இருக்குது. அவங்களுக்காக எங்கள் வீட்டில் இருக்கிறவர் வாங்கினாரு. இது வந்து முக்கால் டம்ளர் நார்மல் வாட்டர் தான், சுட தண்ணி கிடையாது. பச்சை தண்ணியிலேயே முக்கால் டம்ளர் தண்ணிக்கு இந்த மூடியிலே ஒரு மூடி அளவு கலந்து குடித்தா நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. அவங்களே அங்கே கலக்கி கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் டேஸ்ட்டு பார்த்துருந்தாங்க. சரி வாங்கி தான் சாப்பிட்டு பார்க்கலாம். அவங்களும் நிறைய மெடிசன் எடுத்து எடுத்து இன்னும் வயிறு அதிகமாக புண்ணாக தான் இருக்குது. சரி அவங்களுக்காக இதை ஒன்று வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உழவர் ஆனந்த், இவர் ஆல்ரெடி யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. இவர்கிட்ட நாங்கள் ஆன்லைன்லேயே நிறைய விதைகள்லாம் வாங்கியிருக்கோம். அவர் இங்கே வந்து இப்போ நம்ம இங்கே உள்ள ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. நிறைய விதை ஆல்ரெடி வாங்கிட்டேன். சரி இன்னைக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்து வாங்கினது என்னன்னா ஒரு நாலு பேக்கெட் விதை வாங்கியிருக்கேன். ச சக்கரவர்த்தினி கீரைன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தேன். இது இருபது ரூபா தான். சிறகு அவரை அந்த ஒரு விதை வாங்கியிருந்தேன். பச்சை நீட்ட கத்திரி அந்த ஒரு விதை வாங்கியிருக்கேன். சங்குப்பூல நம்ம வீட்டில் ஆல்ரெடி ப்ளூ இருக்கு, ஒயிட் இருக்கு, பிங்க் இல்லை. அதனால சங்குப்பூல பிங்க் வாங்கியிருக்கேன். இந்த நாலு விதை தான் உங்க இந்த உழவை ஆனந்த் கிட்ட இருந்து நம்ம வாங்கின விதைங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கடையிலயும் விதை ட்ரை பண்ணேன். அது என்னென்ன விதைன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பூச்செடி விதை வாங்கியிருக்கேன். அடுத்தது செங்கீரை அந்த விதை, இன்னொன்னுமே பூச்செடி தான். இதெல்லாம் வந்து இந்த பசங்க ரொம்ப அடம் பிடிச்சாங்க, எனக்கு இந்த பூச்செடி வேணும் வேணும்னு சொல்லிட்டு, அதனால வாங்கியிருக்கேன். இது கொடி பீன்ஸ். இந்த பூச்செடி விதையெல்லாம் என்னுடைய ரெண்டு குட்டீஸுங்க அடம் பிடிச்சதுனால இந்த செடிங்கெல்லாம் வாங்கினேன். போட்டு பார்க்கலாம், ஆனால் இன்ன வரைக்கும் இதெல்லாம் ட்ரை பண்ணதில்லை. சரி வந்தா பார்க்கலாம், அழகா இருந்தது பார்க்கறதுக்கு, அதனால இதை வாங்கியிருக்கேன். அப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த அவுல்ல இந்த மாதிரி வெரைட்டியா சாப்பிட்றது. இந்த அவுல் வந்து ராகி அவுல், கம்பு அவுல்னு சொல்லிட்டு அங்கே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பாக்ஸ் ஒன் ஃபிஃப்டி தான். ஆனால் இதில் ரேட் வந்து ஒன் டுவெண்ட்டி கொடுத்துருந்தது. இது என்ன ஃப்ளேவர்னா கேழ்வரகுல இனிப்பு வாங்கியிருக்கேன், கம்புல காரம் வாங்கியிருக்கேன். இது வந்து மில்லட் மாதிரியே அழகாக சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட் நல்லா இருந்தது.
அவுள் மாதிரி பொரி பொரியா ஸ்நாக்ஸ் மாதிரி இருந்தது. பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸாகவே போட்டு அனுப்பலாம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருமே அதை சாப்பிட்டு பார்த்து சாப்பிட்டு பார்த்து இந்த ஃப்ளேவர் வேணும் அந்த ஃப்ளேவர் வேணும்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சிட்டே இருந்தாங்க. நல்லா இருந்தது. சரி, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. நம்ம என்னென்னமோ ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம், மிச்சரு காரா பூந்தின்ட்டு, அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸாக கொடுத்தா நல்லது தானே. சரி, ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால ரெண்டு பாக்ஸ் தான் வாங்கினேன். டேஸ்ட் நல்லா இருந்தது. அவங்க விசிட்டிங் கார்டும் கொடுத்துருக்காங்க, வேணும்னா எங்களுக்கு கொரியர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம அங்கே எல்லாத்தையும் பார்க்குறப்ப இதெல்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. இது வந்து கருமிளகாய், திப்பிலி விதை, காந்தாரி மிளகாய், கருமஞ்சள் கிழங்கு சின்னதாக கொடுத்தாங்க. இது நட்டு வச்சாலே வரும்னு சொன்னாங்க. இதோட எட்ஜில் லைட்டாக ஆல்ரெடி இந்த துளிர் மாதிரி இருக்கு. நம்ம இதை மண்ணில் அப்படியே நட்டு வச்சோம்னா இந்த கிழங்குல இருந்து கண்டிப்பாக வரும் செடி. அப்புறம் இது அவுரி விதை கொடுத்தாங்க. அவுரி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா நேச்சுரல் டை. நம்ம மருதாணி எண்ணெல்லாம் அவுரியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம தலையில பூசினோம்னா வெள்ளை முடியெல்லாம் கலர் மாறும்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி அந்த பவுடர் வந்து நான் நாட்டு மருந்து கடையில கேட்டிருந்தேன். எனக்கு இதோட விதையே கிடைச்சிருச்சு. இதை போட்டு செடி வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது போட்டு செடி வந்துட்ட அப்புறம் அந்த வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். ஆனால் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். அவுரியோட விதை இப்படிதான் இருக்கும். இந்த விதையெல்லாம் எங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிது. அங்கே பார்க்குறப்ப இது என்ன அது என்னன்னு கேட்குறப்ப இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நிறைய விதை கொடுத்தாங்க. சிலதெல்லாம் இருக்குன்றதுனால வேஸ்ட் பண்ண வேண்டாம், வேற யாருக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் வேணுன்றதை மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் இந்த கேக் வந்து ப்ரௌனி கேக்கு. பசங்க பார்த்ததும் ப்ரௌனி ப்ரௌனின்னு அடம் பிடிச்சாங்க. ஆனால் இது என்ன ப்ரௌனினா கருப்பு கவுனியால செஞ்ச ப்ரௌனி. அங்கே இவங்க வச்சிருந்த சாக்லேட்டு எல்லாமே நிறைய ஐட்டங்க வந்து மில்லட் சம்மந்தப்பட்ட இதுல தான் தயாரிச்சிருந்தாங்க. சரி, கருப்பு கவுனில ப்ரௌனி கேக் எப்படி இருக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அவங்க வச்சிருந்த ஐட்டம்லாம் இது. வீடியோல இந்த இதுவுமே உங்களுக்கு ஃபுல்லா வரும் பாருங்க. ரெண்டு மூணு சாக்லேட்லாம் வாங்கினோம், அங்கேயே சாப்பிட்டாங்க. இப்போ இந்த கருப்பு கவுனி தான் பேலன்ஸ் இருக்கு, அது வீட்டுக்கு வந்து சாப்பிடலாம்னு சொன்னதுனால அது உங்ககிட்ட காட்டுறதுக்கு சான்ஸ் கிடைச்சிது. வர வழியில பப்பாயா இருந்தது. ஒரு கிலோ அறுபது ரூபா சொன்னாங்க. கரெக்டாக அந்த பழம் ரெண்டு கிலோ நின்னுது, வாங்கிட்டு வந்தாச்சு. சீடு பழம்னு சொன்னாங்க. கொட்டை இருக்கிற மாதிரி தான் சவுண்டு கேட்குது. நிறைய வாட்டி ஏமாந்துருக்கோம், இதுல ஏதோ சவுண்டு கேட்குது, பரவாயில்ல கொட்டை இருக்கு. அவ்வளோதான் இன்னைக்கு நம்ம போயிட்டு வந்த இடத்துல இருந்து வாங்கின பொருட்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நான் இது ரிலேட்டடான வீடியோ எல்லாம் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அவங்களுடைய ஃபோன் நம்பரும் அந்த வீடியோஸ்லேயே வரும். நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கிங்க. ஓகே, இப்படிக்கு உங்களுடைய தீபு ஹரி. நன்றி. என் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிட்டு போங்க. பாய்.